எல்லாருக்கும் வணக்கம். வீட்டில் சுபகாரியம்லாம் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு தாங்க நான் பரிகாரம் சொல்ல போகிறேன். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அப்படி இல்லை வேலை நல்லபடியாக கிடைக்கணும், இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தடங்கல் ஆகிக்கிட்டே இருக்கும். அது நேரம் சரியில்லையா, இல்லை கிரக கோளாறா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறவங்க நான் இப்போ சொல்ல போகிற வழிபாட்டை செய்யுங்க. மாதம் மாதம் வர்ற பஞ்சமி அன்னைக்கு வெள்ளை நூல் கண்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தடவி மஞ்சள் நூலில் இருபத்தேழு விரலி மஞ்சள் மாலையாக கோருங்க. மாலையாக கோத்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் என்னங்கிறத நல்ல மனசார வேண்டிக்கோங்க. எந்த விஷயம் தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு அந்த மாலையை கோருங்க. கோத்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. அங்கே வராகி அம்மன் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நின்று கையில் மஞ்சளை வச்சுட்டு மனசார வேண்டுங்க. வேண்டிட்டு அவங்களுக்கு கழுத்தில் மாலையாக போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இங்கே உட்காந்து உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் சொல்லுங்கள். சொல்லி மனசார வேண்டிட்டு வாங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனுக்கு இந்த மாதிரி மஞ்சளை கோத்து மாலையாக கோத்து போட்டுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எந்த விசேஷமும் தடங்கம் இல்லாமல் உங்கள் வீட்டில் எல்லா மங்கள காரியமும் நல்லபடியாக நடக்குங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.